ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். Isaiah forty thirty one. But those who wait on the Lord shall renew their strength. They shall mount up with wings like eagles. They shall run and not be weary. They shall walk and not faint. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தருடைய அற்புதத்திற்காய் காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே ஆவியானவர் தன்னுடைய பிரசன்னத்தினாலே உங்களை நிறைத்து உங்களுக்கு புதிய பலனை கொடுப்பார். வேதம் சொல்கிறது, நீண்ட நாட்கள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணுமா. ஒருவேளை உங்களுடைய அற்புதத்திற்காய் நீங்கள் காத்திருந்து ஏமாந்து போய்விட்டீர்களோ, அல்லது நாட்கள் கடந்து விட்டதோ, மாதங்கள் ஆகிவிட்டதோ, வருடங்கள் ஆகிவிட்டதோ, கவலைப்பட வேண்டாம். சொன்னவர் இன்னும் ஜீவிக்கிறார். சொன்னவர் அவர் பொய்யுரையாத தேவன். மனிதர்களைப் போல அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? நிச்சயமாய் அவர் செய்வார். நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்களையும் என்னையும் தன்னுடைய பிரசன்னத்தினாலே அவர் நிரப்புவார். ஒரு கழுகு வயதான பிறகு எப்படி அது உயர்ந்த மலையின் மேல் சென்று தன்னுடைய இறகுகளை பிய்த்து தன்னுடைய எல்லா விதமான பழைய காரியத்தை எல்லாவற்றையும் அவை எடுத்து போட்டு புதிய இறகுகள் முளைத்து புதிய சட்டைகளை அது தனக்கு உண்டாக்கி கொண்டு இன்னும் உயர பறந்து இன்னும் பல வருடங்கள் வாழ்வது போல தேவனாகிய கர்த்தரும் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் தன்னுடைய வல்லமையினாலே அவர் பலத்தை கொடுப்பார். நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். காத்திருக்கின்ற போது நம்முடைய இருதய இருதயங்கள் தோய்ந்து போய்விடும். விசுவாசத்தில் நாம் தைரியம் உள்ளவர்களாக பலப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். ஒருவேளை இருள் இருள் அடைந்த வாழ்க்கையை போல நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் பிரகாசிக்க பண்ணுவார். நாம் எழும்பி பிரகாசிப்போம். நீங்களும் நானும் மடிந்து போவதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் அவர் அவருடைய பலத்தால் இடைக்கட்டிக் கொள்வார். ஆமேன். கர்த்தர் நம்முடைய சோர்வுகளை அவர் நிச்சயமாய் மாற்றுவார். உங்களை உற்சாகப்படுத்துவார். உங்களுக்கு பலத்தை கொடுப்பார், நம்பிக்கையை கொடுப்பார். வேதம் சொல்வது போல அவர் ஜீவிக்கிறபடினால் நாமும் ஜீவிப்போம். இந்த நாளிலே இந்த வார்த்தையை நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் பலனை கொடுப்பார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். ஆமேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் கண்ணீர் விட்டு கொண்டிருக்க அவசியம் இல்லை. கர்த்தரை நம்புங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதம் சொல்கின்றது. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை தன்னுடைய ஆனந்த சந்தோஷத்தினாலே உங்களை அவர் நிரப்புவார். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை நிரப்புகின்ற போது நாம் அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து, அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசத்தை வைத்து இந்த உலகத்துல நமக்கு ஏற்படுகிற எல்லா சோர்வுகளையும் நீங்களும் நானும் ஜெயம் பெறுவோம். நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் நாம் ஜெயிப்போம். கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் இந்த நாளில புதிய பலனை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வதற்காக உமக்கு நன்றி. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் அப்பா. முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக என்று வேதம் சொல்வது போலப்பா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து கொள்ளட்டும் அப்பா. நீர் அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.